வேடிக்கை பாருங்க. மாட்டுக்கும் மாட்டு உரிமையாளருக்கும் யாருக்கும் தொந்தரவு பண்ணக்கூடாது. திறமை இருக்கவங்க முன்னாடி வரணும். யாரும் தயவு செய்து மறைச்சு.
அந்த அமௌண்ட்
23 வண்டிகள் ஒரு பக்கம் வச்சுக்கோப்பா. இடது பக்கம் இல்ல வடது பக்கம் வச்சுக்கோங்க. முதலாவதாக கள்ளத்திரி, இரண்டாவதாக கொண்டைக்காடு, மூன்றாவதாக அவனியாபுரம். போடு போடு, தூக்கு தூக்கு.
ஓகே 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 ஓகே.
போடு. 23 வண்டிகள். போயிட்டாரு போயிட்டாரு. முதலாவதாக கள்ளத்திரி. வா வா, வீடியோ வா, வீடியோ கேமரா வா, வீடியோ வா, கேமரா வா. முதலாவதாக கள்ளத்திரி, இரண்டாவதாக கொண்டைக்காடு, மூன்றாவதாக அவனியாபுரம் பசும்பொன், நான்காவதாக ஆனையூர். 23 வண்டிகள். ஒன்றல்ல இரண்டல்ல, அப்படியே போயிட்டாரு, அப்படியே போ, அப்படியே போ, குறைக்காம போயிட்டாரு போயிட்டாரு. 23 வண்டிகள், ஒன்றல்ல இரண்டல்ல, 23 வண்டிகள். உலகிற்கு பல லட்சங்களை அள்ளி கொடுத்து சரித்திரம் படைத்த சரித்திர நாயகர் மாண்புமிகு அமைச்சர் பெருமானார் பாலியல் மற்றும் வணிக வாரித்துறை அமைச்சர் அவர்கள் கொடியசைத்து பந்தயத்தை பார்த்து வந்துகிட்டு இருக்காரு. அவருடன் சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினரும் மற்றும் கழக கண்மணிகளை வந்துகிட்டு இருக்காங்க.
லைட்டாக ஓட்டி வந்துங்க.
23 வண்டிகள். வல்ல வல்ல 23.
ஓட்டிங்க ஓட்டிங்க லைட்டாக.
நான்காவதாக கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கள்ளத்திரியா அவருக்கே உறவா ஆணையூரா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். போட்டு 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 லேசா பையா. ஓட்டாளிகள் கவனத்திற்கு கல்லு பதித்திருக்கு. கயிறு பத்திரம், கயிறு பத்திரம், கயிறு பத்திரம். ஓட்டாளிகள் கவனத்திற்கு கயிறு பத்திரம், கயிறு பத்திரம். வழுக்கல் கல்லு கயிறு பத்திரம், கயிறு பத்திரம்.
நிப்பாட்டிரு நிப்பாட்டி நிப்பாட்டி.
ராஜகம்பீரத்தால் 27 குருவியை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்க மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம்.
ஓட்டிக்க. ஏய் வெயிட் பண்ணு. ஆ எடுத்துக்க எடுத்துக்க, போயிடு. கரெக்டாக இருக்கும். அப்படியே வச்சு ஓட்டிக்க. ஓட்டிக்க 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 ஓட்டிக்க.
முதலாவதாக கள்ளக்கரை சிவபிரபு ஐந்து சாமி ஓட்டி வருகின்ற சாரதி கோபால். இரண்டாவதாக கோட்டக்காடு நட்சத்திர தர்சன் ஓட்டி வருகின்ற சாரதி சலீம்.
லைட்டாக ஓட்டி ஓட்டிக்க.
மூன்றாவதாக வீரபுலி ஆண்டவர் நல்லாமுடி கணக்கின முத்தையா மூன்றாவதாக
வைக்கிறோமா? முன்னாடி முன்னாடி போய்க்குவோம்.
சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டு வரும் ராகுபதி அவருடைய மாடு நான்காவதாக. கடுமையான போராட்டம், கடுமையான அள்ளி தந்த சரித்திர நாயகன் மாண்புமிகு பதிவுத்துறை மற்றும் வணிக வரித்துறை அமைச்சர் கொடியசைத்து துவக்கி வைத்து வந்து கொண்டிருக்கிறார். அவர்களுடன் இணைந்து சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினரும் கழக கட்சியினரும் வந்து கொண்டிருக்கிறார்கள். பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தை தாங்கள் நாட்டிலே சேர்கிறார்கள். 23, 23. அங்க பேரு ஒரு கிலோமீட்டருக்கு கொம்பு தலை கப்போ தெரியுது.
பைக் இந்த ஊர் தாண்டட்டா.
கண்கொள்ளா காட்சி எடுக்கப்பட்டு வந்துச்சா. மீண்டும் ஓட்டாளிகள் கவனத்திற்கு கயிறு பத்திரம், பலிக்கை ரோடு கயிறு பத்திரம். போப்பா போயிட்டாரு போயிட்டாரு, மறைஞ்சாவ போயிட்டாரு. ஒரு எச்சரிக்கையா கண்ணு பொறுத்து கொள்ள வருகிறாங்க. இருந்தாலும் கயிறு பத்திரம். பசுபதி பஸ் கொஞ்சம் ஓரமா, அதுக்கு மேல ஓரம் போக முடியலையா? சரி. ஐந்தாவதாக பொய்யாத நல்லூர், ஆறாவதாக ஆணையர், ஏழாவதாக விராமதி, எட்டாவதாக புலிமலைப்பட்டி, ஒன்பதாவதாக கோட்டலப்பட்டி, பத்தாவதாக கடுமையான போராட்டம்.
ஓட்டிக்க.
எவர் ரோடு முழுவதும் வண்டிகளாக ஓட்டாளிகள் கவனத்திற்கு வலது பக்க பஸ், வலது பக்க பஸ், வலது பக்க பஸ். உடுப்பன் உடுப்பன் வலது பக்க பஸ். அப்படியே லேசா போயிட்டாரு. ஐயர் அம்பலம் 27ஆம் ஆண்டு குருபூஜையை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கும் மாபெரும் லட்ச ரூபாய் களம், லட்ச ரூபாய் களம்.
ஓடிக்க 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 ஓடிக்க
இந்த பந்தயத்திற்கு மாட்டு வண்டி பந்தயத்திற்கு பல லட்சங்களை அள்ளி தந்த சரித்திரம் படைத்த சரித்திர நாயகன் மாண்புமிகு அமைச்சர் பெருமகனார் வணிக வரித்துறை மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்து வந்து கொண்டிருக்கிறார். அவர் வீரர் சோழ வந்தால் சட்டமன்ற உறுப்பினரும் கழக கண்மணியிலும் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஓட்டிங்க
23 வண்டிகள் ஒன்றல்ல இரண்டல்ல, பெரிய மாட்டில் 23 வண்டிகள் தான். 23, 23 வண்டிகளில் தற்சமயம் முதலாவதாக நல்லாகுடி காலாத்தீரா முத்தையா சேர்வை பிரேம் புரவாஸ் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம். இரண்டாவதாக கள்ளத்திரி ஐந்து கோவில் சாமி துணை சிவபிரபு ஓட்டி வருகின்ற சாரதி கோபால்.
ஓட்டிக்க ஓட்டிக்க. போயிரு போயிரு போயிரு, முன்னாடி போ முன்னாடி.
நட்சத்திர தர்ஷான் ஓட்டி வருகின்ற சாரதி மாவட்டம் பொய்யாத நல்லூரா அவனியாபுரம். போட்டுப்பா லேசா பையா, லேசா பையா, லேசா பையா.
வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு.
கடுமையான போராட்டம். மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு மீதி காட்டாவா கொண்டை காடா. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு திட்டு. அப்பா ஒரே டிராக்ல வாங்க சலீமே. திட்டு இருக்கு, திட்டு இருக்கு. ஒரே டிராக்ல வா, ஒரே டிராக்ல வா, ஒரே டிராக்ல வா, ஒரே டிராக்ல வா. மைக் வண்டி போற ஒரே டிராக்ல வா. 23 வண்டிகள் ஒன்றல்ல ஒன்றல்ல. முதலாவதாக நல்லாங்குடி காலாத்தீனா முத்தையா சேர்வை பிரேம் பிரதார் தெற்கு போட்டி ஓட்டி வருகின்ற சாரதிய பிரேம். இரண்டாவது இடத்திற்கு கள்ளத்திரியா கொண்டை காடா. கடுமையான போராட்டம். இரண்டாவது இடத்திற்கு கள்ளந்திரி 5 ஓவி சுவாமி வினை சிவபிரபு ஓட்டி வருகின்ற சாரதி கோபால். மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கொண்டைக்காடு நட்சத்திரா தர்ஷான் ஓட்டி வருகின்ற சாரதி சலீம். நான்காவதாக என்னது அறந்தாங்கி தானே ஆரந்தாங்கி MSR Thottichi அம்பாள் பத்தேரி தளவாய்புரம் கலை பிரகாஷ் இணைந்து ஐந்தாவதாக பொய்யாத நல்லூர்.
மூணு வண்டியை விட்டுரு. ஆ
23 வண்டிகள், 23 வண்டிகள், ஒன்றல்ல இரண்டல்ல, 23 வண்டியார்.
ஓட்டிங்க.
தற்சமயம் முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் நல்லாங்குடி காலாத்தீனா முத்தையா சேர்வாய் செட்டிப்பட்டி பிரேம் பிரகாஷ் வயிறுவயல் முயரமுடி ஆண்டவர் துணை ஓட்டி மதுரை மாவட்டத்திற்கு இரண்டாவது இடம், புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு மூன்றாவது இடம், தூத்துக்குடி மாவட்டத்திற்கு நான்காவது இடம். மாவட்டத்துக்கு ஒரு மாடு, மாவட்டத்துக்கு ஒரு மாடு.
ரைட்டில் வச்சுன்னு போட்டு ஓட்டு ஓட்டு ஓடி ஓடி ஓடி.
கடுமையான போராட்டம். 4, 5, 6வது இடங்களுக்கு கடுமையான போராட்டம்.
ரைட்டு ரைட் சைடு வச்சுன்னு பாட்டு, ரைட் சைடு வச்சுன்னு பாட்டு.
3 வண்டிகள் தனியாக, 23 வண்டிகள். நான்காவது இடத்திற்கு
ஓட்டிக்க. டூ வீலரில் போய் எடுத்துரு. போடு முன்னாடி போயிரு. சின்னமாடா. ஆ போடு.
முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் நல்லாங்குடி காலாசிடா முத்தையா தேர்வை மதுரை மாவட்டம் தெக்கிப்பட்டி பிரேம் பிரதர் இணைத்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் கள்ளந்திரி 5 கோவில்சாமி திடை சிவபிரபு ஓட்டி வருகின்ற சாரதி கோவால்.
சென்டரில் பாட்டுக்க.
மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கோட்டை காடு நட்சத்திரா தர்கா ஓட்டி வருகின்ற சாரதி சரி. நான்காவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மீதிகாந்தா S S Nandakumar S K Aravindan இணைத்து நான்காவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆதி பாரதி. ஐந்தாவதாக அறந்தாங்கி MSR கோட்டங்கி அம்மாள். போடுமா போட பத்த கொஞ்சம் பாத்துட்டா ரொம்ப வேகமா போய் திரும்பிங்க.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
இல்லைன்னா இடம் இருந்தா திருப்பிங்க. வெள்ளை குப்பை விளக்கா அப்புறம் என்னவே போ, வெள்ளவே போ, வெள்ளை குப்பை விளக்கு. கடுமையான போராட்டம். இறங்கி மறிக்காம வெரசு மட்டும் ஓடுங்கப்பா. தங்க பிள்ளைகளா இவ்வளவு நேரம் நல்லா நடந்துகிட்டு இருக்கு பந்தயம். இறங்கி மறிக்காம வெரசு மட்டும் ஓட்டுங்க, வெரசு மட்டும் ஓட்டுங்க. அப்படியே டிராக்லயே இடது டிராக்லயே போயிட்டாரு போயிட்டாரு. லேசா கூட்டிக்க, லேசா கூட்டிக்க, லேசா கூட்டிக்க. வீடியோ இதே மாதிரி மாட்டுக்காரங்களுக்கு எந்த இடத்தையும் விடாம வந்து மட்டும் எடுங்க.
நட்சத்திர தர்சன் ஓட்டி வருகின்ற சாரதி சலீம். நான்காவதாக புதுக்கோட்டை 5000 யாருக்கு? புதுக்கோட்டை மாவட்டம் எஸ் எஸ் நந்தகுமார். அப்படியே போய் வேகமா போய் எதுல இடம் இருக்க திருப்பி கேப்பா. போயிட்டு போயிட்டு ஒழுங்கா போ. முதலாவதாக பிரேம் பிரதாஸ் நல்லா குடி கலாச்சாரம் முத்தையா வேற அந்த திருப்புற மாதிரி திருப்ப.
ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டிங்க.
அப்படியே ஆடிட்டே திருப்பன வேகமா திருப்ப ஆட்டு. வா அப்படியே வா. சும்மா ரெண்டு ஆட்டு ஆட்டு. வாயா வாயா வாயா. மாடு போனா பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. திரும்ப திரும்ப முடிச்சு போக முடியுமா? போக இல்லைன்னா ரிவர்ஸ் வந்து அப்புறம் போய்க்கிறோம். மாடெல்லாம் போய்க்கிறோம். வா ரிவர்ஸ் வா, ரிவர்ஸ் வா, ரிவர்ஸ் வா. மாடு போய்க்கிறோம், மாடு போய்க்கிறோம்.
சுத்தி சுத்து.
நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க. மூணு மாடு போன பின்னாடி அப்படியே போயிரு. மூணு மாடு பின்னாடி போயிட்டு மாடுகளை பார்த்து வரைங்க. ஏ போப்பா, வீடியோ வீடியோ போப்பா.
போயிருங்க.
போயிரு.
போயிரு போய் போட்டு போட்டு போட்டு.
தனி மாட்டுல ஓடியாரா நில்லு. தம்பி, தனி மாட்டுல ரெண்டு பேரும் ஓடி நிப்பாட்டுறீங்களா இல்லையா? அந்த சிவப்பு சட்டை முத மாட்டுல ஓடி வர்றீங்களா? நில்லுப்பா தம்பி, நின்றுப்பா. எதுக்கு மாடு நின்றுப்பா, போப்பா நின்றுப்பா. மாறி போறா அந்த போயிரு. அந்த ஒத்த மாடை மட்டும் விட்டுட்டு மாறி போறா அந்த போயிரு. இல்லைன்னா அவசரப்படாம மாறி போ, அவசரப்படாம மாறி போ. அப்ப தனி மாட்டுல ஓடி வர நில்லுடா தம்பி, டேய், நில்லுடா. போயிட்டு போயிட்டு. முதலில் கொடி இணைத்து முதலாவதாக ஓட்டி வருகிற சாரதி பிரேம். இரண்டாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். மறிக்காம மாடு விரசு மற்ற ஓட்டுங்க. மறிக்காம அப்படி விரசு ஓட்டுற ஓட்டுங்க. மெல்ல போட்டு அப்படியே அமைச்சர் வேற முந்தினா அப்படியே மெல்ல போட்டு மெல்ல போட்டு. அப்படியே இடது பக்கம் வச்சிருவாங்க. 23 வண்டிகளில் 3 வண்டிகள் தனியா. மைந்தன் மைந்தன் இது மதுரை மைந்தன்.
லெஃப்ட்ல ஓரமா போட்டுக்க. ஓகே, ஓரமா போ. ஓட்டு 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 ஓரமா வச்சு.
கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். இரண்டாவதாக கள்ளந்திரி சிவ பிரபு ஐந்து கோயில் சுவாமி ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் கோபால். மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கொள்ளை காடு நட்சத்திரம் தர்சன் ஓட்டி வருகின்ற சாரதி அரிமளம் சல்லி.
இந்த ட்ராக்ல போயிருக்கோம் தானா? இந்த ட்ராக்ல போயிருக்கோம் தானடா.
3 வண்டிகள் தனியா. நாங்க பார்த்த வரைக்கும் புதுக்கோட்டை மாவட்டம் எஸ் எஸ் நந்தகுமார் மீனி காந்தா. ஐந்தாவதாக அறம் தாங்கி MSR தோட்டிச்சி அம்பாளி பேகர். கண்ணுக்கு தெரியல. 3 மாடு தவிர மற்ற மாடு கண்ணுக்கு தெரியல.
ரைட்ல வச்சு விட்டுரு விட்டுரு, ரைட்ல வச்சு.
பைக்கெல்லாம் வாப்பா, கொஞ்சம் வாங்க. இவ்வளவு நேரம் ரொம்ப அருமையா பைக் ஓட்டினே வீடியோ.
Slow slow. ஏத்தடை வருமோ தாண்டோன்னு கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்க. ஏத்தடை தாண்டிட்டு கொஞ்சம் ஸ்லோ பண்ணுன்னே. அவ்வளோதானே.
அந்த மாடுல பின்னாடி சைடுல வர்ற வண்டியில வாயா.
ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டிங்க. அடே பஸ் நிற்கிது.
புதுக்கோட்டை மாவட்டம் கொண்டைக்காடு நட்சத்திரம் அப்படியே லேட்டா போய்யா. 27ஆம் ஆண்டு குருபூஜையை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கும் மாபெரும் மாட்டு வண்டி பந்தயத்தை கொடியசைத்து துவங்கி அருகாமையில் உள்ள கல்லந்திரு 5 கோவில் சுவாமி துணை சிவப்பிரபு சிவப்பிரபு ஓட்டி வருகின்ற சாரதி கோபால் அஜேத். மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கொண்டைக்காடு நட்சத்திர தர்சன் ஓட்டி வருகின்ற சாரதி சலீம் சந்திர.
ஓட்டிங்க.
மூன்று வண்டிகள் தனியா, மூன்று வண்டிகள் தனியா. சொல்றதை கேட்கணும். இது வரைக்கும் ஓடுங்க, எனக்கு பிடிக்காதுடா. சொன்னா கேட்கணும். தண்ணி ஊத்தக்கூடாது, தண்ணி பாய்ச்ச கூடாது. நல்ல துவங்கி வைக்க பார்த்தா உள்ள இருந்து பல லட்சங்களை பரிசாக அள்ளி தந்த சரித்திர நாயகன் மாண்புமிகு அமைச்சர் பெருமகனார் சட்டமன்ற உறுப்பினர் சனி வேதகாரு கிழக்கு ஒன்றியத்தில் ரகுபதி அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். நான்காவதாக
ஐயா விட்டுருவோம்.
நான்காவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மீனி காந்தா எஸ் எஸ் நந்தகுமார் அரவிந்தனா எஸ் கே அரவிந்தன் இணைத்து நான்காவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆதி பாரதி கொட்டோடி அஞ்சூர் தான். அஞ்சு அறந்தாங்கி MSR.
எந்திரிச்சுக்கிறேன் பாரு.
சிவப்பிரபு ஓட்டி வருகின்ற மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கோட்டை காடு நட்சத்திர தட்டான் ஓட்டி வருகின்ற அமைச்சர் அவர்களும் சோழ ஒன்றால் சட்டமன்ற உறுப்பினர் தனியாக உறுப்பினர் அவர்களும் கிழக்கு ஒன்றிய செயலாளர் ரகுபதி அண்ணன் அவர்களும் கொடி அசைத்து துவக்கி வைத்து வந்து கொண்டிருக்கிறார்கள். 23 வண்டியில 3 வண்டிகள் தனியா முதலில் கொடியெடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்கம் வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டேன் உரிமையாளர் தெற்கு போட்டி பிரேம் பிரதாஸ் நல்லாங்குடி காணாத்தீனா முத்தையா தேர்வாய் ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம் யாசே. இரண்டாவதாக மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட கள்ளந்திரி சிவப்பிரபு 5 கோவில் சுவாமி தினை சிவப்பிரபு ஓட்டி வருகின்ற சாரதி கடுமையான போராட்ட முதலிடத்தை பிடிப்பதற்கு பிரேம. இரண்டாவதாக மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட கள்ளந்திரி சிவப்பிரபு 5 கோவில் சுவாமி தினை சிவப்பிரபு சமயத்தில் பெரிய மாடு 23 வண்டிகள் 23 வண்டியார். இந்த பந்தயத்தை போட்டுவா. லேசா பைக்க லேசா பைக்க லேசா பைக்க மாட்டை வண்டி விடுங்கப்பா. வாரத்தில் ஓட்டி சிவப்பிரபு 5 கோவில் சுவாமி துணை சிவப்பிரபு.
ஆ நிப்பாட்டி பின்னாடி போட்டுக்க. வெயிட் பண்ணு.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு பிரேமா கோபாலா, பிரேமா கோபாலா கள்ள திரியா நல்லா குடியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு 1 லட்சம் ரூபாய் யார் இருக்கு? தீனா முத்தையா தேர்வை தெற்குப்பட்டி பிரேம் பிரகாஷ் முதலாவதாக. இரண்டாவதாக கள்ளத்திரி சிவ பிரபு, கள்ளத்திரி சிவ பிரபு. கடுமையான போராட்டம். மறிக்காத.
வெளியில் அடிக்கிறார் பார்த்துக்கிட்டுப்பா, வெளியில் அடிக்கிறார். ஆட்டுக்காரி வச்சுட்டாப்ல. கடுமையான போராட்டத்தில் மூன்றாவதாக புதுக்கோட்டை, நான்காவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கோட்டைக்குழா கோட்டைக்காடு நட்சத்திர தரிசன் ஓட்டி வந்த சாரதி சலீம். ஆறாவது பரிசுக்கு.
ஏய் தள்ளியா தள்ளியா கோடு.